நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேசிஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீட்டில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பேஸ்மெண்ட்டு, பேஸ் தான் ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வீடு கட்டுறோம், சைடில் வந்து செவர் வந்து ஏதோ ஒரு கிராக் விழுந்துருச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். பட் பேஸ்மெண்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் அப்படின்னா நம்மளால் வந்து சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம். பேஸ்மெண்ட்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சேசிஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது கட்டுமானம். அந்த சேசிஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குவாங்க. சேசிஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ண பிறகு தான் ஒவ்வொரு அதோட கரெக்டான பிளேஸில் வந்து இன்ஜினு மற்ற பாகங்கள்லாம் வந்து அட்டாச் பண்ணுவாங்க. அப்போ அந்த சேசிஸ் வந்து நீங்கள் ஹை ஸ்பீடில் போனாலும் சரி, வைப்ரேஷன் அதிகம் வந்தாலும் சரி, பள்ளம் மேடில் வந்து விட்டு ஏற்றினாலும் சரி, என்ன பண்ணாலும் சேசிஸ் வந்து எதுவும் ஆகாத மாதிரி ரிஜிடாக ஃப்ளெக்சிபிளாக அதோட ஷேப் வந்து மாறாதபடி ரொம்ப ரிஜிடாக தான் வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த Yamaha வந்து 1982 தான் இந்த டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம் அப்படிங்கிற சேசிஸை வந்து கொண்டு வந்தாங்க. எந்தெந்த பைக்லலாம் இது வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உதாரணத்துக்கு சில பைக்குகள் சொல்லணும்னா Yamaha R1, R6, R125, R15 இந்த மாதிரி பைக்குகளில் வந்து இந்த டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது முக்கோண வடிவத்தில் இருக்கும் சேசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 பாயிண்டில் வந்து முக்கோண வடிவத்தில் இருக்கும். இந்த சேசிஸை வந்து எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா controlled flow die cast method அப்படிங்கிற ஒரு ஹைடெக் ப்ராசஸில் வந்து இந்த ஃப்ரேமை வந்து உருவாக்குறாங்க. அலுமினியம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நார்மலாக ஒரு ஸ்டீல் ஃப்ரேமை விட அலுமினியம் யூஸ் பண்ணுறதுனால வெயிட் வந்து 40% வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. லைட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். R15 மாதிரி ஒரு பைக்குக்கு வந்து வெயிட்டை குறைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ ஃபேசர் எடுத்துக்கோங்களேன், ஃபேசர் வெர்ஷன் 2வாக இருந்தாலும் சரி, ஃபேசர் 250cc பைக்காக இருந்தாலும் சரி, அதுலலாம் வந்து டைமண்ட் டைப் சேசிஸ் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஃபேசர் வெர்ஷன் 2 பைக்கோட வெயிட்டு பார்த்தோம்னா 137 கிலோகிராம். ஃபேசர் 250cc பைக்கோட வெயிட்டு பார்த்தோம்னா 148 கிலோகிராம். ஆனால் வந்து அதுவே R15 பைக்கோட வெயிட்டு பார்த்தோம் அப்படின்னா 136 கிலோகிராம். வெயிட்டு வந்து R15 மாதிரி பைக்கில் வந்து குறைக்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஏரோடைனமிக், கரெக்டான ஸ்பீடு, மைலேஜ் இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ வந்து வெயிட்டை குறைக்குது இந்த ஃப்ரேம் மெயினாக. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேரிங் ஹெட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆர்ம் அப்படின்னு இருக்கும். ஸ்விங் ஆர்ம் அப்படிங்கிறது பின்னாடி வர வீலு, பின்னாடி வர வெயிட்டு, ரியர் சஸ்பென்ஷன் இது எல்லாத்தையும் தாங்கக்கூடியதான் ஸ்விங் ஆர்ம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஸ்டேரிங் ஹெட்டையும் ஸ்விங் ஆர்மையும் இணைக்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த பீம் வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைனாக வரும், முக்கோண வடிவத்தில் இருக்கும் சேசிஸு. அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைட் லைனாக வரும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படுமோ அந்த இடத்துலலாம் திக்கான ஜாயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வடிவமைப்பில் ஃப்ரேம் வந்து இருக்கும் பொழுது ஹை ஸ்பீடில் வந்து ஹேண்டில் பண்ணுறப்பையும் கார்னரிங்கில் போகிறப்பையும் நமக்கு வந்து ஹேண்டில் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஃப்ரேமை விட 4 டைம் வந்து அதிகம் ரிஜிடிட்டியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ரிஜிட் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோட ஷேப் வந்து மாறக்கூடாது. என்ன பண்ணாலும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ரிஜிட், அதான் ரிஜிடும்பாங்க, ஃப்ளெக்சிபிள் ஆகக்கூடாது. ஸோ அதனால் மற்ற ஃப்ரேமை விட இது வந்து பெட்டராக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி டைப்பில் வந்து ஹேண்டில் பண்ண வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து பிளேஸ் ஆகிற இடத்த பார்த்தீங்க அப்படின்னா 2 இடத்துல வந்து இன்ஜின் வந்து பிளேஸ் ஆகும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேருந்து ஸ்விம்மாங்க்கு வரக்கூடிய அந்த பீமில் ஒரு இடத்துல வந்து இன்ஜின் வந்து பிளேஸ் ஆகும். இன்னொன்று வந்து எண்ட் ஆஃப் the பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இன்ஜின் வந்து பிளேஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து 2 இடத்துல வந்து நமக்கு வந்து பிளேஸ் ஆகுறதுனால வைப்ரேஷன்ஸ் வந்து குறையும், வைப்ரேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரம் பைக்கை வந்து பேலன்ஸ் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு Yamaha சைட்லேருந்து வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.